இப்போ வந்து இந்த ஸ்டாண்டெல்லாம் ஆட்டோ ஓட்டுறாங்க பார்த்தீங்கன்னா, இந்த ஓலா, ஊபர், ரேபிடோ, நம்ம யாத்ரி, இந்த மாதிரி ஆட்டோ ஓட்டுறவங்க சந்திக்கக்கூடிய பிரச்சனை என்னன்னு பார்த்தீங்கன்னா பார்க்கிங். அதாவது நம்ம வந்து ஏர்போர்ட்லேயோ இல்லை ரயில்வே ஸ்டேஷன்லையோ இல்லை ஒரு பஸ் ஸ்டாண்டு பக்கமோ எங்கேயாச்சும் ஓரமாக ரோட்டுக்கு இந்த பக்கம் ஓரமாக டிராஃபிக் எந்த பாதிப்பும் இல்லாமல் ஓரம் வண்டி நிப்பாட்டினாலுமே அப்பப்போ பின்னாடியே போலீஸ்காரங்க வந்து ஹார்ன் அடிச்சு மூவ் பண்ணுங்க மூவ் பண்ணுங்க மூவ் பண்ணுங்கிறாங்க. இல்லைன்னா ஃபைன் போட்டுறாங்க. எங்களுக்கு ஒரு கேள்வி என்னன்னா, நீங்கள் வந்து இவ்வளோ ஆட்டோ வந்து டிஸ்ட்ரிபியூட் பண்ணுறாங்க, எல்லாரும் சேல் பண்ணுறாங்க, எல்லாரும் வாங்குறாங்க, வாங்கி ரோட்டில் தான் ஓட்டணும். அப்படி ஓட்டினா நம்ம கஸ்டமர் பிக்கப் பண்ணோம்னா நம்ம பஸ் ஸ்டாண்டோ இல்லை ஒரு ரயில்வே ஸ்டேஷனோ இல்லைன்னா ஒரு ஏர்போர்ட்லேயே தான் கஸ்டமர் பிக்கப் பண்ண முடியும். இந்த மாதிரி இடத்துல பிக்கப் பண்ணாமல் வேற எங்கே பிக்கப் பண்ண முடியும் சொல்லுங்க. ஆனால் இந்த இடத்துல வந்து அவங்க இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்றாங்க. அப்போனா அப்புறம் எங்கே தான் போய் நிற்கிறது சொல்லுங்க. இந்த மாதிரி இடத்துல தான் கஸ்டமர் வந்து வருவாங்க போவாங்க, நிறைய பேர் வருவாங்க போவாங்க. ஸோ நம்ம அவங்கள இங்கே தான் ட்ராப் பண்ணுவோம். இங்கேருந்து ஒருத்தவங்க கிளம்புவாங்க, அங்கேருந்து அவங்கள பிக்கப் பண்ணுவோம். ஸோ ஆட்டோக்காரங்களும் சரி, கார்காரங்களும் சரி, பைக் ஓட்டுறவங்களும் சரி, யாராக இருந்தாலுமே railway station, bus stand, airport மூணு இடத்துல தான் அதிகமாக பிக்கப் பண்ணுவாங்க. இங்கேயே நிற்கக்கூடாது நிற்கக்கூடாது நீங்கள் துரத்தி விட்டீங்கன்னா நான் எங்கே தான் போய் பிக்கப் பண்ண முடியும் கஸ்டமரை? அந்த ரோட்டில் போகிற ரோட்டில் எங்கேயும் போய் யாரையும் பிக்கப் பண்ண முடியாது. அங்கங்கே ஸ்டாப் இருந்துச்சுன்னா அங்கங்கே போய் தான் நம்ம பிக்கப் பண்ண முடியும். ஸோ நம்ம வந்து டிராஃபிக்கு பாதகம் விளைவிக்காம ஒரு ஓரமாக தான் நாங்கள் வந்து வண்டி போட்டு நிப்பாட்டுறோம். அப்போ வந்து போலீஸ்காரங்க வந்து இந்த மாதிரி டார்ச்சர் பண்ணால் அந்த வாகனம் ஓட்டுறவங்க வந்து ரொம்ப கஷ்டப்படுறாங்க. ஸோ வந்து அரசாங்கம் வந்து இதை கொஞ்சம் கவனித்து கவனத்தை எடுத்துக்கொள்ள வேண்டும். அது இல்லாமல் டிராஃபிக் போலீஸ் வந்து கொஞ்சம் வந்து எங்களையும் கொஞ்சம் மனசில் வச்சு நாங்களும் கொஞ்சம் பொழைக்கணும், கொஞ்சம் சம்பாதிக்கணும். நீங்கள் இப்படி பற்றி விட்டீங்கன்னா எங்கே தான் போய் பொழைக்கிறது? ரயில்வே ஸ்டேஷன்லையும் பஸ் ஸ்டாண்ட்லையும் ஏர்போர்ட்லையும் தான் பிக்கப் பண்ண முடியுமே தவிர வேறு எங்கேயும் பிக்கப் பண்ண முடியாது. ஸோ நீங்கள் தான் அதை வந்து புரிஞ்சுக்கிட்டு எங்களுக்கு வந்து ஒத்தாசை பண்ணணும், ஒரு உதவி பண்ணணும். நன்றி, வணக்கம்.